Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் இந்த அட்டையை வச்சு ஒரு சூப்பரான நியூ இயர் கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். நியூ இயரை welcome பண்ணுற மாதிரி ஒரு அழகான கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வேஸ்ட் அட்டையை தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த அட்டையில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறலாம் சிசர் வச்சு. இப்போது ஒன் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து ஒரு லைன் போட்டு அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு பீஸ் வந்து இந்த மாதிரி ஒன் இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ இயர்க்கெலாம் இந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது இந்த நாலு பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ண இந்த பீசஸை வந்து இந்த மாதிரி க்ளூகன் வச்சு ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை டைமண்ட்லேயோ நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கலர் பேப்பரை சேம் ஒன் இன்ச்சுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எல்லோ அண்ட் ஆரஞ்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிரைட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த கிராஃப்ட்டுக்கு நான் பிரைட் கலரே எடுத்திருக்கேன். இப்போது அந்த ரெண்டு இந்த பேப்பர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ண பேப்பர்ஸை வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கொயரில் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே ஆரஞ்சு கலர் ஒட்டிக்கலாம். ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் ஒட்டிட்டு நம்ம சின்ன பிள்ளையிலலாம் நான் கிராஃப்ட் பண்ணியிருப்போம். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் இந்த பாயெல்லாம் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு கிராஃப்ட் பீரியடில். அதே மாதிரி தான் இந்த எல்லோ கலர் பேப்பரை வந்து பாயில் பாயில் அந்த பாயில் விட்டு விட்டு எடுக்கிறது மாதிரி இந்த கேப்லேயும் நம்ம விட்டு விட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் எனக்கு கன்ஃபியூஸ் ஆச்சு இடையில விடும்போது. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணோன்னா கொஞ்சம் அழகாக வந்துடுச்சு. ஃபைனலாக பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஏதோ நம்ம ஸ்கெட்ச் பெனில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் பெயிண்ட் பண்ண மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அப்படி இல்லை, நம்ம ரெண்டு கட் பண்ண பேப்பரை வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம செட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனனால நான் வந்து இடையில இடையில கொஞ்சம் வந்து இதாச்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி பார்த்து பார்த்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணினேன்.
நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து நியூ இயருக்கு ஏதாச்சும் கிராஃப்ட் பண்ணுறது மாதிரிலாம் இருந்துங்கன்னா இந்த மாதிரிலாம் கிராஃப்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் டெக்கரேட் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம மோஸ்ட்லி வந்து கிராஃப்ட்டு நியூ இயருக்குலாம் வந்து பண்ண மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி வேஸ்ட்டு திங்ஸில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி ஆகி நான் மறுபடியும் மறுபடியும் எடுத்து எடுத்து அதை பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் எனக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துட்டோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் ஃபைனலாக பார்க்கும்போது டிஃபிகல்ட்டாக இருந்தாலுமே அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பெர்ஃபெக்டாக ஒரு பாய் நம்ம பண்ணால் எப்படி இருக்கும், இந்த ஓலை ப ஓலையிலலாம் ஓலை பெட்டியெல்லாம் பண்ணியிருப்பாங்க ஸ்கொயரில் குட்டி குட்டியாக, அதே மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி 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 இந்த மாதிரி ஃபுல்லாகவே முடிக்க அளவுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இந்த மாதிரி நெருக்கி நெருக்கி விட்டுக்கலாம். நெருக்கி நெருக்கி விட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிட்டு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாலு சைடும் எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த அட்டையை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் இதில் பிஸ்தா செல்லை வச்சு ஃபுல்லாக நாலு பக்கமும் வந்து ஒட்டிக்கிட்டு அதில் வந்து ரெட் கலர் பெ பெயிண்ட் வந்து வாட்டர் கலர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டேன். இப்போ அதில் வந்து welcome two thousand twenty ஃபோர்னு ரைட் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் தெர்மாக்கோல் பால்ஸ் வச்சு கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வெறும் பிளாக் கலர் பெயிண்ட் வச்சு தான் நான் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போது மேட் நூல் இல்லாட்டி உள்ள நூல், மேட் நூல் ரெண்டுமே சேம் நேம் தான். மேட் நூல் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கேலில் சுற்றி சுற்றி விட்டுக்கிட்டு அதை நம்ம ஒரு ஃப்ளவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டுட்டு ஒரு துண்டு கயிறு எடுத்து அதில் இப்படி கட்டிக்கிட்டு ஃபுல்லாக ரவுண்டாக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அழகான பால் கிடச்சிரும் நமக்கு இந்த மேட் நூலில். இப்போ மேட் நூலில் வந்து நமக்கு ஃப்ளவர் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி சுற்றி வந்து ஷேப்பாக கட் பண்ணி விட்டுக்கிடணும். ஷேப்பாக கட் பண்ணி விட்டால் தான் அந்த ஃப்ளவர் வந்து அழகாக கிடைக்கும் நமக்கு. இதில் நான் சேம் பேப்பரில் என்ன கலர் எடுத்திருந்தேனோ அதே கலர் தான் நூல்லையும் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அட்டையில் வந்து இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நூலை த கட் பண்ணி ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டின இதில் இந்த பூ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து எண்டில் வந்து நூலோட எண்டில் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி.
இப்போது நம்மளோட கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு குட்டியாக ஒரு நூல் வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ நம்மளோட welcome craft அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த வாட்டி நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து என்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு தான் இதை பண்ணேன். நான் எக்ஸஸாக எதுவுமே வாங்கலை. உங்கள் வீட்லேயும் வந்து இந்த பூக்கு வேண்டி வேணாலும் நீங்கள் ஃப்ளவ பேப்பர்லேயே கூட பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Wish you happy new year. இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டிஃப்ரெண்ட்டோட வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் இந்த அட்டையை வச்சு.